Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி Up and Down Tamil நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட சொல் அது. முதல் குறிப்பெழுத்தான சு அப்படிங்கிற குறிப்பெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இறுதி எழுத்து வந்து இம். இன்னொரு குறிப்பு வந்து இறுதி எழுத்து, கடைசி எழுத்து வந்து இம் அப்படிங்கிற எழுத்துல முடியும். இது ஒரு பெயர். அடுத்த குறிப்பு வந்து இது ஒரு ஆணின் பெயர். ஒரு ஆணின் பெயர். மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்டது. முதல் குறிப்பெழுத்து சு, இறுதி எழுத்து வந்து இம்முல முடியும்னு சொல்லிட்டேன். இது ஒரு பெயர். அதுலேயும் இன்னொரு குறிப்பு என்னன்னா, இது வந்து ஒரு ஆணின் பெயர். விடைகளை நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.